Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Evening time அப்படி இல்லாட்டி பார்ட்டி டைம் செய்யக்கூடிய மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கான ரெசிபியை பற்றி சொல்லணும்னா இந்த ரெசிபி கார்ன் டாக் ரெசிபின்னு சொல்லுவாங்க. சோளமாவு Sausages இது ரெண்டுமே சேர்த்து செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். பட் இன்னைக்கான வீடியோவில் சோளமாக சேர்க்காம அதுக்கு பதிலாக நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய மைதாமா ப்ளஸ் Sausages சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். முக்கியமாக சின்னவங்களுக்கு பிடிக்கக்கூடிய இந்த ரெசிபியை நீங்களும் பர்ஃபெக்டாக பண்ணி உங்கள் பசங்களுக்கு கொடுக்கணுன்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதலாவது நம்ம தேவைப்படுறது Sausages தான் எடுத்திருக்கேன். இது ஒரு 1 பேக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு 2 டைம் மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கொள்ளுங்க. வாஷ் பண்ணி எடுத்த இந்த சொசேஜஸை சரியாக ஈக்குவலாக ஹாஃப் பண்ணிக்கொள்ளணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையுமே வந்து ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நான் யூஸ் பண்ண போகிற skewer ஸ்டிக் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணும்போது ஃப்ரை பண்ணுறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கிறதுனால இதை நான் வந்து ஹாஃபாக பிரேக் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ தேவையான அளவுக்கு ஸ்டிக் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஹாஃப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ஹாஃப் பண்ண ஸ்டிக்கை வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொசேஜஸை வந்து இந்த மாதிரி நல்லா குத்தி எடுத்துக்கொள்ளணும். இந்த மாதிரி கிவர் ஸ்டிக்கரை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் டீப்பாகவே வந்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா தான் ஃப்ரை பண்ணும்போது கலண்டு வராமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி குத்தி எடுத்த எல்லா சொசேஜஸையுமே நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாரில் கோட் பண்ணி எடுத்துக்கொள்வோம். நீங்கள் வாட்டர் எதுவுமே டிப் பண்ணாமல் ஜஸ்ட் நம்ம அதில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையிலே வந்து இந்த மாவை வந்து கோட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் இதை கோட் பண்ணும்போது நல்லா தின்னால ஒரு லேயர் மட்டும் இருந்தாலே போதும். ஸோ அதனால் இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே வந்து தட்டி விட்டுருங்க. நிறைய மாவு வந்து இந்த சொசேஜஸில் நீங்கள் கவர் ஆகிருச்சுன்னா நம்ம பேட்டரில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது இந்த பேட்டர் வந்து இதோட ஸ்டிக்காக நிற்காமல் அப்படியே பிரிஞ்சு போயிடும். ஸோ அதனால் தின்னால லேயராக இருக்க மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுக்கான பேட்டரை பார்த்துருமா. ஸோ ஒரு பவுலில் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் இந்த மாவுக்கு 3.5 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், 1 teaspoon sugar, 1 teaspoon salt இதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த பேட்டருக்கு கொஞ்சம் ஸ்பைசஸாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இது இல்லாமல் நீங்கள் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கொள்ளலாம். அப்படி இல்லாட்டி இதை கம்ப்ளீட்டாக ஸ்கிப் பண்ணிவிட்டு சும்மா நார்மலாக கூட செய்யலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ஒரிகானோ அப்படி இல்லாட்டி இத்தாலியன் சீசனிங் இது ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஒரிகானோவில் வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாவோடைய 2 முட்டையும் சேர்த்துட்டு அதோடைய 1 கப் அளவுக்கு பாலும் சேர்த்துக்கொள்வோம். முதல்ல நம்ம சேர்த்துடக்கூடிய பால் முட்டை இதில் இந்த மாவை வந்து கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம்.
மாவை நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி வரும்போது மாவு வந்து கொஞ்சம் கெட்டியாக வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கொள்வோம். தண்ணி சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து நிதானமாக சேர்த்துக்கொள்ளுங்க. ஃபுல்லாகவே இந்த பேட்டர் செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தான பேட்டராக வர மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த பேட்டரை பீட்டர் வச்சோ அப்படி இல்லாட்டி பிளெண்டர் ஜக்லேயோ யூஸ் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பிளெண்டர்லேயோ இல்லாட்டி பீட்டர்லேயோ யூஸ் பண்ணும்போது இந்த மாவு வந்து இன்னும் லூஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கையாலே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்து இந்த பேட்டரை ஒரு கிளாஸ் அப்படி இல்லாட்டி கொஞ்சம் ஹைட்டான மக் ஒன்றுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் அப்படி இல்லாட்டி மக்கு ஃபில் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருந்த ஒவ்வொரு சொசேஜ் ஸ்டிக்கையுமே வந்து இந்த மாதிரி பேட்டரில் நல்லா டீப்பாக டிப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஃப்ரை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஆயில் நல்லா ஹீட்டாக இருந்துச்சுன்னா தான் நம்ம டிப் பண்ணி ஃப்ரை பண்ணும்போது மாவு நல்லா பிரிஞ்சு போகாமல் நல்லா குண்டு குண்டாக நல்லா பார்க்கறதுக்கு அழகாக வரும். நெக்ஸ்ட் வந்து ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் மீடியம் பார்க்க குறைச்சி வச்சிங்கன்னா இந்த சொசேஜஸில் எண்ணெய் குடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் எப்போயுமே பிகினிங்லேருந்தே ஃப்ளேமை வந்து மீடியம் லெவல்லே வந்து மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது ஃப்ரை ஆகும்போது அடிக்கொரு முறை நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டிங்கன்னா தான் எல்லா சைடுமே ஈக்குவலான கலருக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை ஆகி வரும். இந்த சொசேஜ் ஸ்டிக் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை ஆகி வர டைமில் அந்த ஆயிலில் இருக்கக்கூடிய அந்த பபிள்ஸ், ஃப்ரையிங் பபிள்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் வந்து அப்படியே சைலண்ட் ஆகும். ஸோ இந்த டைமில் பார்த்து இந்த ஸ்டிக் எல்லாத்தையுமே பேன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த பெட்டரை வந்து நம்ம பேக்கிங் பவுடர் சேர்த்து செய்கிறதுனால இந்த பெட்டர் செஞ்ச உடனே நீங்கள் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் இது இன்னும் லேட் பண்ணினீங்கன்னா மாவில் வந்து நல்லா எண்ணெய் குடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ அதனால் எப்போ நீங்கள் பெட்டர் செஞ்சு முடிக்கிறீங்களோ உடனே வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா சொசேஜஸுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா அழகாக கோல்டன் ப்ரௌனில் நல்லா சப்பியாக இருக்கும். முக்கியமாக இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சியாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எப்பயும் சொசேஜ் வாங்கும் போது ஒரே மெத்தடில் எல்லாமே செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யும் போது நம்ம சின்னவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பார்ட்டி டைம்ஸ் அப்படி இல்லாமல் ஈவினிங் டைம் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டைம் சொசேஜ் வாங்கும்போது கட்டாயமாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சமான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். See you soon with another vlog. Thank you.